வானம் ஒரே பூமி, கண்ணை திறந்து கண்ணை திறந்து பாரு.
என்னோட சினிமா பயணம் சிறப்பா இருந்தது. ஆனா அதனோட முடிவு சரியா அமையலையேன்னு நான் ரொம்ப நாளா வருத்தப்பட்டுட்டு இருந்தேன்.
ஒரே வானம்.
ஆனா இப்போ குட் பேட் அக்லி படத்துல சிறப்பு தோற்றமா இருந்தாலும் அதுக்கு ரசிகர்கள் கிட்ட கிடைச்ச அன்புல நான் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம touristfamily திரைப்படத்திற்கும் மக்கள் கொடுத்திருக்க ஆதரவை பார்க்கும்போது ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. என்னோட பல நாள் கவலை தீர்ந்ததுன்னு கண்கலங்கி உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்காங்க நடிகை சிம்ரன்.
கையை கோர்த்து கையை கோர்த்து சேரு.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா Chithirai One Media-வை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.